கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி வாக்குத்தத்த செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ஒரு மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மளை குடும்பமாக, சபையாக, கண்மணி போல நம்முடைய தேசத்திலே அழகாக பாதுகாத்து வந்தார். அதற்கு நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்ம தியானிக்கும்படியாக சங்கீதம் நூற்றி ஏழாம் சங்கீதம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை தியானித்து இந்த மாதத்திலே தேவன் நம்மோடு கூட என்ன வார்த்தைகளை கொடுக்க போகிறார் என்று நம்ம தியானிக்க போகிறோம். ஜெபத்தோடு கூட நீங்களும் இந்த செய்தியை கவனியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையைப் போலாக்குகிறார். அருமையானவர்களே, வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்திலே எளிமையானவர்கள் மேலே ஆண்டவர் எவ்வளவாக பிரியமாக இருக்கிறார் என்கிறதை இந்த வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஒரு ஏழ்மையில் ஒரு ஏழ்மைப்பட்ட ஒரு மனுஷன், ஒரு சிறுமைப்பட்ட ஒரு மனுஷன், அவனுக்கு ஒரு இந்த உலகத்தில் ஒரு உயர்வு உண்டா? இன்றைக்கி உலகத்தில் ஏழ்மையாக இருக்கிறவங்களையும் சிறுமையாக இருக்கிறவங்களையும் அற்பமாக எண்ணக்கூடிய ஒரு உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கஷ்டப்படுறவங்களையும் ஏழ்மையானவங்களையும் எளியவங்களையும் ரொம்ப அற்பமாக எண்ணி அவர்களை ஒரு பொருட்டாக கூட நினைக்காதவர்கள் ஏராளம் உண்டு. ஆனால் பைபிளை நம்ம படிக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்கிறது என்றால், எங்கெல்லாம் ஏழ்மையாக எளிமையாக அல்லது யாருக்கும் பயனற்றவர்களாக அல்லது கவனிக்கப்படாதவர்களாக அல்லது பெயர் புகழோ எந்த ஒரு விதத்திலும் ஒரு சிறப்பான தன்மை இல்லாத நிலையில் இருந்த அநேகரை தேவன் உயர்த்தினதாக வேதம் நமக்கு சொல்கிறது. நீங்கள் சங்கீதத்தில் நூற்றி பதிமூன்றாம் சங்கீதம் ஏழாவது வசனத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, சிறியவனை அவர் புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிறார், அவர்களை ராஜாக்களோடு கூட தேவன் அமர பண்ணுகிறார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் வேதத்தில் ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்தில் ரெண்டாம் அதிகாரத்திலையும் அன்னாள் தனக்கு தேவன் கொடுத்த புத்திர பாக்கியத்தை குறித்து சந்தோஷப்பட்டு சொல்லும் பொழுதும் இந்த வசனத்தை கூறி தேவனை மகிமைப்படுத்துகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. சிறியவனை தேவன் புழுதியிலிருந்து தூக்கி எடுப்பார். இன்றைக்கு நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் எளியவர்களாக, சிறுமைப்பட்டவர்களாக, சிறியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய உயர்வுக்கான ஒரு வழியை இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். நீங்கள் எல்லாராலும் அற்பமாக எண்ணப்பட்ட சூழ்நிலை கவலைப்படாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று இருக்கிறது. நீங்கள் இந்த ஏழ்மையிலிருந்தும் இந்த புழுதியிலிருந்தும் ஒரு உயர்வை காணணும்னா ஒரே ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமாக செஞ்சு பாருங்கள். அது என்ன தெரியுமா? கர்த்தரை நல்லா விசுவாசத்தோடு தேடி பாருங்கள். பாவ வழிகளெல்லாம் விட்டு மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவனுடைய பாதையில் நான் உறுதியாக பற்றி கொண்டு பின்பற்ற போகிறேன்னு சொல்லி ஒரு சாதாரணமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒரு வைராக்கியமான வாழ்க்கை இயேசுவுக்காக நீங்கள் வாழ்வதற்கு தீர்மானிச்சிட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு கேரண்டியாக சொல்கிறேன், தேவனாகிய கர்த்தர் உங்களை எளியவனாக இருக்கிற உங்களை சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வச்சு வம்சங்களை மந்தையை போல பெருக பண்ணுவார். பைபிளில் அப்படி நிறைய பேரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ்தரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினைந்திலிருந்து பதினேழு வரைக்கும் நீங்கள் படிச்சீங்கன்னா மொர்தெகாய் என்கிற ஒரு மனுஷனை குறித்து பார்க்கும். நீங்கள் நேரம் எடுத்து அந்த வேத பகுதியை படித்து பாருங்கள். அந்த மொர்தெகாய் என்கிற மனுஷன் ஒரு எளிமையான மனுஷன். சூசன் அரண்மனையில் அவன் ஒரு வாசலில் காவல் காக்கக்கூடிய, வாசலை காக்கக்கூடிய ஒரு மனுஷனாக அந்த மொர்தெகாய் யாராலும் அறியப்படாதவனாக, அவன் உண்டு அவனுடைய வேலை உண்டு என்று அந்த வேலையை செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் என்ன நடந்தது என்றால், அங்கே ஆமான் என்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் அந்த ராஜாவுக்கு ரொம்ப அடுத்த ஒரு ஸ்தானத்தில் வைக்கப்பட்டிருந்தான், பிரதானியாக இருந்தான். அவனோடு ராஜா நிறைய காரியங்களை பேசுவார். ஆனால் ஒரு நாள் இந்த மொர்தெகாய் அந்த அரண்மனையின் வாசலில் நிற்கும் பொழுது இந்த ஆமான் வருகிற வேளையில் அவனை வணங்காமல் அவனை மதித்தான், அவனை கனம் பண்ணினான். ஆனால் அவனுக்கு முன்பாக தாழ விழுந்து வணங்கவில்லை. எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, ஆமான் வரும் பொழுது எல்லாரும் அவனுக்கு முன்னால் மண்டியிடுவார்கள். இவன் அதை ஒரு வழக்கமாக வச்சு அதை ஒரு பெருமையாக நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் இந்த மொர்தெகாய் என்பவன் ஒரு யூதனாக இருந்ததுனால, இந்த ஆமான் என்கிறவன் ஒரு அமலேக்கியனாக இருந்ததுனால இவன் அவனை வணங்காமல் அவனுக்கு மதிப்பு கொடுத்து வந்தான். ஆனால் அது அவனை ரொம்ப மனதை பாதித்தது. அவன் என்ன செய்தான், எப்படியாகிலும் இந்த மொர்தெகாயை கொல்லணும் அப்படின்னு சொல்லி அவன் திட்டமிட்டு அவனுக்காக ஒரு தூக்கு மரத்தையும் உண்டாக்கி ராஜாவினிடத்தில் போய் அவனையும் அவனுடைய இனத்தாரை முழுவதையும், யூத இனத்தை முழுவதையும் அழித்து போடணும்னு அவன் திட்டம் பண்ணினதை வேதத்தில் பார்க்கிறோம்.
ஒரு எளிய மனுஷன், அவன் யாருக்கும் எந்த தீமையும் செஞ்சதில்லை. அவன் உண்டு அவனுடைய வேலை உண்டுன்னு இருந்தான். ஆனால் இந்த ஆணவம் கொண்ட கொலைவெறி உடைய இந்த ஆமானுக்கு அவன் அடிபணியாமல் இருந்ததுனால அவனை கொல்றதுக்கு தீர்மானித்தான். நான் வாசித்துக்க பார்க்க சொன்ன அந்த வேத பகுதியில் படித்து பாருங்கள். ஆமானுக்கு வரவேண்டிய ஒரு உயர்வு இப்போ இந்த மொர்தெகாய்க்கு கிடைத்தது. எளிமையான ஒரு மனுஷன். ஒரு நாள் காவல் காத்து கொண்டு இருக்கும் பொழுது ரெண்டு பேர் ராஜாவை எப்படியாகிலும் கொல்ல வேண்டும் என்று ஒரு சதியான திட்டத்தை தீட்டிக் கொண்டிருந்தார்கள். அந்த திட்டத்தை இவன் அறிந்து உடனே அதை எஸ்தர் மூலமாக ராஜாவுக்கு தெரிவித்து அந்த ரெண்டு பேரையும் உடனே பிடிச்சு கொன்னுட்டாங்க. அது ராஜாக்களுடைய நடவடிக்கைகளின் புஸ்தகத்தில், ஞாபக புஸ்தகத்தில் அங்கே வரலாற்றில் எழுதப்பட்டிருந்தது. ராஜா ஒரு நாள் இரவில் தூக்கம் இல்லாமல், அவருக்கு தூக்கம் வராமல் இருந்தபோது நடவடிக்கைகளின் புஸ்தகத்தை எடுத்து வாசிக்க சொன்னபோது இந்த மொர்தெகாய் சொன்ன செய்த செயல் அங்கே குறிக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது ராஜா கேட்டார், ஏன்னா என்னுடைய உயிரை காப்பாற்றின இந்த மொர்தெகாய்க்கு நம்ம ஏதாவது நன்மை செய்தோமா என்று கேட்டபோது இல்லை, அவருக்கு ஒன்றுமே பதில் செய்யலை. உடனே தான் ராஜா ஆமானை வரவழைத்து இந்த மொர்தெகாயை ராஜாவினுடைய ரதத்தின் மேலே ஏற்றி தேசமெங்கிலும் கொண்டு போய் கர்த்தர் கனப்படுத்துகிற விரும்புகிற மனுஷனை இப்படி செய்வார்னு சொல்லி ஊரெல்லாம் பிரபலப்படுத்தும்படியாக சொன்னார். என்னை கவனித்து கொண்டிருக்க அருமையானவர்களே, நீங்கள் ஒரு எளிமையான மனுஷனாக, நீங்கள் ஒரு சாதாரண மனுஷனாக, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று உண்மை உத்தமமாக கடவுளுக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனாக நீங்கள் வாழ்ந்து கொண்டு தேவனை சேவித்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், நீங்கள் இன்றைக்கி செய்யப்படுகிற பல செயல்கள் நற்செயல்கள் யாருக்குமே தெரியாமல் இருந்திருக்கலாம். ஒரு நாள் வரும் உங்களுடைய கிரியைகளுக்கான பலனை தேவன் கொடுத்து, எப்படி மொர்தெகாயை தேசத்தில் கர்த்தர் எளிமையான ஒரு மனுஷனை உயர்த்தினாரோ அதே போல் உங்களுக்கும் ஒரு உயர்வு நிச்சயமாக காத்திருக்கிறது. ஆதியாகம புஸ்தகத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஏழு வரை படித்து பாருங்க. ஏத்தின் புத்திரர்கள் ஆபிரகாமினிடத்தில் வந்து சொல்கிறாங்க, நீர் மகா பிரபு என்று சொல்லி அவனை கனம் பண்ணுகிறதையும் மரியாதை செலுத்துகிறதையும் அந்த பகுதியில் வாசிக்க முடிகிறது. என்னை கவனிக்கிற அருமையானவர்களே, இந்த ஆபிரகாம் என்கிற மனுஷன் யார்? ஒரு ஏழ்மையான மனுஷன். அவனுக்கு திருமணமானது, மனைவி இருந்தாள், ஆனால் குழந்தை பாக்கியம் என்பதே இல்லை.
ரொம்ப வருஷ காலமாக இவன் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் எழுபத்தி ஐந்து வயது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஒரு பட்டு போன மரமாக, ஒரு எதிர்கால சந்ததியே இல்லாத ஒரு மனுஷனாக அவன் வாழ்ந்து கொண்டிருந்தானே. அவன் ஒரு நாள் தேவனை பின்பற்ற தீர்மானித்தான். கர்த்தரை நான் பின்பற்றுவேன்னு சொல்லி கர்த்தருடைய குரலை கேட்டு அவன் புறப்பட்டான். தன்னுடைய தகப்பனுடைய தேசமாகிய அந்த மெசொப்பொத்தாமியாவில் இருந்து அவன் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு கானான் ஊருக்கு வந்தான். அந்த தேவனுடைய சத்தத்துக்கு அவன் கீழ்ப்படிஞ்சு வந்ததுனால அந்த ஏழ்மையாக பட்டுப்போன மரமாக இருந்த அது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து அடுத்து ஒரு எதிர்கால சந்ததிக்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வயது முதிர்ந்த காலத்தில் ஒரு மகனை கொடுத்து அவனை ஆசிர்வதித்து இன்றைக்கு அவனை ஆண்டவர் மகா பிரபு என்று சொல்லுகிற அளவுக்கு கனம் பண்ணி உயர்த்தினார். நான் சொன்னேன் அல்லவா, எளியவனை சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவன் வம்சத்தை மந்தையை போல் ஆக்குவாராம். இந்த ஆபிரகாமுக்கு அது நடந்தது, மந்தையை போல் ஆக்கினார். இன்றைக்கு இருக்கிற யூத மக்கள் அந்த ஆபிரகாமின் வழியாக வந்தவர்கள். வார்த்தையை கவனித்து கொண்டிருக்கிற அருமையானவர்களே, உலகத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் இந்த ஆபிரகாமின் வழியாக வந்தவர்கள். ரெண்டு இனத்திற்கு அவன் தகப்பனாக மாறும்படிக்கு கர்த்தர் அவனை உயர்த்தினார். புழுதியிலிருந்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து வம்சத்தை மந்தையை போல் ஆக்குவேன்னு சொன்னாரே, நீங்களும் ஒருவேளை பட்ட மரம் போல இருக்கலாம். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை, வேதனையோடு வாழலாம். ஐயோ நாம் பட்ட மரம்னு எல்லாரும் சொல்கிறாங்க. தேவனை விசுவாசித்து பாருங்க, தேவனை நம்பி பாருங்க. நீங்கள் பட்ட மரம் என்று சொன்ன இடத்தில் தேவன் உங்களை துளிர்விட பண்ணுவார். நீங்கள் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? இந்த அக்டோபர் மாதத்தில் தேவனை உறுதியாக பிடிச்சு பாருங்க. உங்களையும் கர்த்தர் ஒரு மகா பிரபுவை போல அருமையாக நடத்துவார், அருமையாக நடத்துவார். ரூத்தின் சரித்திரம் நாலாம் அதிகாரம் பதினாலிருந்து பதினேழு வரைக்கும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, நகோமி என்கிற ஒரு பெண், எளிமையும் ஏழ்மையுமாய் இருந்த ஒரு பெண், கர்த்தராகிய தேவன் அந்த நகோமியை ஆசீர்வதிக்கிறார், உயர்த்துகிறார். அவளுடைய வாழ்க்கையில் எல்லாமே இழந்து போன ஒரு சூழ்நிலையில் அவளுக்கு ஆண்டவர் மறுவாழ்வு கொடுக்கிறதை பார்க்கிறோம். நாலாம் அதிகாரத்திலே பதினாலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடி இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவன் பேர் இஸ்ரவேலே பிரபலமாக கடவது. சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு அவளுக்கு ஆண்டவர் ஒரு மறுவாழ்வை கொடுக்கிறார். நமக்கு தெரியும், இந்த நகோமி என்கிறவள் இந்த பெத்லகேம் தேசத்தில் பஞ்சம் வந்தபோது மோவாபு தேசத்தில் போய் அவளுடைய கணவனும் ரெண்டு பிள்ளைகளுமா போகிறாங்க. அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு கணவன் மரிக்கிறார், அப்புறம் ரெண்டு பிள்ளைகளும் மரிக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைகளுக்கும் அந்த மோவாபிய ஸ்திரீகளாகிய ரெண்டு பெண்களை திருமணம் பண்ணியிருந்தாங்க. பிள்ளைகளும் மரித்து போனவுடனே மூன்று விதவைகள் ஒரு வீட்டில், பட்டு போன ஒரு மரம், ஏழ்மையும் சிறுமையும் அடைந்த ஒரு மகள், புழுதியிலே இருக்கிற நிலைக்கு போ தள்ளப்பட்ட ஒரு மகள். தேவன் அவளை திரும்பவும் பெத்லகேமுக்கு கொண்டு வந்தார். அங்கே போவாஸ் என்கிற ஒரு மனுஷனுடைய வயலில் நகோமியினுடைய மருமகளாகிய ரூத் என்கிறவள் போய் கதிர் பிறக்க போகும் பொழுது அவனை சந்திக்கவும், அவன் இவளை இவன் இந்த ரூத்தை திருமணம் பண்ணி சுதந்திரவாளி அற்றுப்போன இந்த நகோமிக்கு சுதந்திரம் கிடைத்தது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கை எல்லாம் முடிந்து போனது அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் கர்த்தராகிய தேவன் உங்களை மறுபடியும் உயர்த்த முடியும். நகோமிக்கு வாழ்வு கொடுத்தார் அல்லவா? ஆபிரகாம் பட்டு ம பட்டு மரம் போல இருந்தவனை உயர்த்தினார் அல்லவா? மொர்தெகாயை கர்த்தர் ராஜாக்களோடு கூட அமர பண்ணினார் அல்லவா? உங்களுக்கும் செய்வார். யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் பார்க்கும் பொழுது துவக்கம் அற்பமானதாக இருக்கும், ஆனால் முடிவு சம்பூரணமாக மாறும். உங்கள் ஆறு ஆரம்பம் ரொம்ப அற்பமாகத்தான் இருக்கலாம், எல்லாமே அற்பமாக தான் தெரியும் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. இன்றைக்கி நீங்கள் அற்பமாய் எண்ணப்பட்டு மற்றவர்களால் அற்பமாய் பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் கலங்க வேண்டாம். தேவன் அற்பமாய் எண்ணின உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். யோபுவினுடைய அற்பமான ஒரு வாழ்க்கையை தேவன் சம்பூரணமடைய பண்ணினார். நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணை படிச்சிங்கன்னா யோபுவுக்கு ஆண்டவர் இரட்டத்தனையாக நன்மைகளை ஆண்டவர் கொடுத்தார். சகரியாவின் புஸ்தகத்தில் நாலு பத்து படித்து பாருங்க. அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணுவார்கள்? உங்களுடைய துவக்கம் ஒரு ஒரு ஏழ்மையாக இருக்கலாம், நீங்கள் ஒரு எளிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தராகிய தேவன் அதில் உங்களை உயர்த்த அவர் போதுமானவராக இருக்கிறார்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டு அவரை சேவிக்க நீங்கள் தீர்மானம் எடுத்தீங்கன்னா ஒரு கனமான ஒரு மேன்மையான வாழ்க்கையை ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். நீங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே பதிமூன்றாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு வசனங்களை வாசிக்கும்போது அங்கே வேதம் சொல்லுகிறது, வேறொரு உபமை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாக இருக்கிறது. அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான். அது சகல விதைகளிலும் சிறியதாக இருந்தும் வளரும்போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமாகும். கடுகு ஒரு சின்ன விதை தான், சிறிய ஒரு விதை. கடுகு கீழே விழுந்தால் பிறக்க முடியாது, புழுதியில் விழுந்துட்டுனா எடுக்க முடியாது. ஆனால் அந்த கடுகு விதையை கர்த்தர் என்ன செய்கிறாராம் பாருங்க, வளரும்படி செய்து சகல பூண்டுகளிலும் அது பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அந்த கிளையில் வந்து அடைகிற அளவுக்கு ஒரு கடுகுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்குறாருன்னா உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? உங்கள் ஏழ்மையில் தேவன் உங்களை உயர்த்த மாட்டாரா? உங்கள் சிறுமையை ஆண்டவர் பார்க்க மாட்டாரா? பட்டு போன மரமாகிய உங்களை துளிர்விட பண்ண மாட்டாரா? குழந்தையற்ற உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தர மாட்டாரா? எல்லாராலும் மிதிக்கப்பட்ட ஒரு இடத்துலேருந்து உங்களை உயர்த்த மாட்டாரா? ஒன்று மாத்திரம் நீங்கள் செய்தால் போதும். கர்த்தரை உண்மையாக சேவிக்கிறதுக்கு முன் வந்து பாருங்கள். ரெண்டு வாழ்க்கை வாழாதீங்க. தேவன்னா அவர் தான் எனக்கு, கர்த்தர்னா அவர் தான் என்னுடைய தேவன், ஆண்டவர்னா அவர் தான் என்னுடைய தெய்வம். அதில் ரொம்ப உறுதியாக இருந்து அவரை சேவிக்கிறதுக்கு நீங்கள் முழுமையாக அவங்கள ஈடுபடுத்தி கொள்ளுங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், எளியவனை சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சத்தை மந்தையை போல பெருக பண்ணுகிற தெய்வம் உங்களையும் மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவார். எப்படி நகோமியினுடைய குடும்பத்தை உயர்த்தினது போல உங்கள் குடும்பத்தை தேவன் உயர்த்தார். யோபுவை எப்படி ரெட்டத்தனையாக மேன்மைப்படுத்தினவர் உங்களை உயர்த்த. கடுகு விதையை எப்படி கர்த்தர் எல்லா பூண்டுகளிலும் பெரிய மரமாக்கி அதில் பறவைகள் வந்து அடைய செய்த மாதிரி உங்கள்கிட்ட அநேகர் வந்து சேருவாங்க. உங்களுக்கு உதவுவதற்கு உங்கள் கூட அடைக்கலமாக வருவார்கள். ஜெபிக்கலாமா? இந்த மாதம் முழுவதும் இந்த வார்த்தையை பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் உதவி செய்வார். நல்ல தகப்பனே, இந்த மாதத்தை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் மேன்மையாக நடத்த போகிறதற்காக நன்றி. உங்கள் ஏழ்மை மாறட்டும், தரித்திரம் மாறட்டும், நெருக்கம் மாறட்டும், கண்ணீரின் அனுபவங்கள் மாறட்டும், துன்பத்தின் சூழ்நிலைகள் மாறட்டும். உங்களுடைய பிள்ளைகள் கர்த்தராலே கனப்படுத்தப்பட ஆண்டவர் உதவி செய்யும். அப்படி செய்கிறதற்காக நன்றி. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களையும் எங்களுடைய குடும்பங்களை தாங்கட்டும், ஊழியங்களை தாங்கட்டும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் இந்த மாதம் ஆசீர்வாதத்தின் ஒரு மாதமாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.